ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் தோசை தான் பண்ண போகிறோம். இந்த கேரட் தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் சின்ன சைஸில் 2 கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தோசை மாவில் நம்ம அரைச்சி வச்ச கேரட் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவோட சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு சூடுபடுத்திக்கலாம். தோசைக்கல் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு தோசை மாவை எடுத்து ஊற்றி தோசை ஊற்றிக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி தோசை சுட்டு கொடுக்காம இந்த மாதிரி கேரட் சேர்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் தோசையை வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான கேரட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கார சட்னி, தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.